அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இந்த நாளில் எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி மூணு. அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். இந்த இடத்துல மோசேயை நோக்கி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் எங்களுக்கு சாப்பிடுவதற்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்லி போராடுகிறார்கள். அதை தேவ சமூகத்தில் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்கிறான் மோசே. பிற்பாடு ஆண்டவர் அது சொல்றார், இத்தனை பேருக்கும் நான் ஒரு மாதம் காலம் சாப்பிட்ற அளவுக்கு நான் இறைச்சி கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுறார். அப்போ இந்த வாக்கை கேட்டவர்னு அவனுக்கே ஒரு பிரம்மாண்டமாகத்தான் இருக்கிறது, மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்களோ தெரியல என்று பல விதத்தில் அவனுக்குள்ள ஒரு கேள்வி எழும்புகிறது. இப்படிப்பட்ட கேள்வி எழும்புகிற ஒரு சூழ்நிலையில தான் ஆண்டவரின் பதில் இப்படி அமைகிறது. என்னன்னா, மோசே, என்னுடைய கை குறுகி போயிடுச்சு நினைக்கிறியா? என் வார்த்தையின்படி நான் சொன்ன ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த வார்த்தையின்படி நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீ சந்தேகத்தோடு பார்க்குறியா? நீ பார், இப்பொழுதே நான் சொன்ன காரியம் நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட பிள்ளைகளே, யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். உங்களோடு ஆண்டவர் பேசியிருப்பார். உங்களுடைய மனதுக்குள்ள சில காரியங்களை செய்வேன் என்று உணர்த்தி இருப்பார். இப்படி தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருக்கும் இடையே உள்ள உறவின் அடிப்படையில அவர் சொல்ல நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். அதே போல வேதத்தை வாசிச்சிருப்பீங்க. வேதத்துல சில வாக்குத்தத்தங்கள் படிக்க படிக்க அது எனக்கே பேசினது போல இருக்கும் என்று சொல்லி அந்த வாக்கை கூட நீங்க நம்புவீங்க. இது ஆண்டவர் என்னோடு பேசின வார்த்தை என்று. இப்படி கனவுல, தரிசனத்துல, சொப்பனத்துல, இப்படி பல்வேறு விதங்களிலே கடவுள் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னதான சில விஷயங்கள் உங்களுக்கு அவ்வப்பொழுது நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் சொன்ன காரியம் நடக்கல என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கேள்வியோடு இருக்கலாம். அருமையானவர்களே, அன்றைக்கு மோசேக்கு கூட அப்படித்தான் சந்தேகம் வந்துச்சு. ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆனா இதெல்லாம் நடக்குமா? இத்தனை லட்சம் பேருக்கு எல்லாருக்கும், அதுவும் ஒரு மாசம் சாப்பிட்ற அளவுக்கு இறைச்சி எங்க இருந்து வரும் என்ற கேள்வி இருந்துச்சு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கற்றுக்கொள்வோம். அவர் வானத்தை பூமியும் சர்வ எல்லாவற்றையுமே படைத்த தெய்வம். சர்வ லோகத்துக்கு அவர்தான் ஆண்டவராக இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் உலகத்தில் ஒண்ணுமே இல்லை. ஆகவே இந்த காரியத்தை மோசே, நீ உன் கண்கள் காணும்படியாக நான் செய்ய போறேன் என்று சொல்லி, அதே போல அத்தனை மக்களுக்கு தேவையான உணவை ஒரே ஒரு வார்த்தையினால ஆண்டவர் அவர்களுக்கு காண்பித்தார், செய்து காட்டினார். ஆம், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாக அந்த மக்கள் அந்த இறைச்சியை சமுத்திரத்திலிருந்து வந்ததான காடையை வைத்து அவங்க சாப்பிடுகிறார்கள். இப்படி பிரம்மாண்டமான காரியங்கள் நடக்கிறது. நான் இந்த வார்த்தையை படித்த உடனே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்குள்ளே கூட பல கேள்விகள் எழும்பலாம். ஆண்டவர் ஏற்கனவே எனக்கு சொல்லிட்டார், ஆனால் ஒன்றும் நடக்கலை நடக்கலைன்னு. அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு மோசேக்கு எழும்பின சந்தேகத்துக்கு அன்றைக்கே ஒரு தீர்வை கொடுத்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். உங்களுடைய வாழ்வில கூட சில சந்தேகங்கள் அவர் சொன்ன வார்த்தை குறித்து எழும்பி இருக்கலாம். அவர் கொடுத்த சொப்பனம், அவர் கொடுத்த தரிசனம் ஒன்று நடக்கலை என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். என் கை இன்னும் குறுகி போகல மகனே மகளே, இதை நீ இன்றைக்கே நீ காண்பாய் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுதே அது நடக்கும் என்று. ஆகவே இந்த நாள் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை, இப்பொழுது என்று எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்பொழுதே அவர் சொன்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறப் போகிறது. அது அதிசயமானது, அது பிரமிக்கத்தக்கது, பிரம்மாண்டமானதாக இருக்கும். ஆகவே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை, எண்ணி முடியாத அதிசயத்தை செய்கிற தெய்வம் இப்பொழுது உங்களுக்கு ஒரு அதிசயம், இப்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, இப்பொழுது காரியம் கைகூடி வருகிறது, இப்பொழுது நீங்கள் வெற்றியை சுதந்தரிப்பீர்கள். ஆகவே இந்த வசனத்தை தினமும் அடிக்கடி வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க. சொன்னபடியே கர்த்தருடைய கை குறுகி போகாமல் அந்த காரியத்தை கைகூடி வர பண்ணக்கூடியதாக அமையும். ஆகவே இந்த வார்த்தையை முழு மனதோடு விசுவாசித்து அறிக்கை செய்யுங்கள். இப்பொழுதே நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். பரலோக பிதாவே, மோசே எழும்பினதான சந்தேகத்தில் அன்றைக்கே அவனுக்கு பதில் கொடுத்து பிரமிக்கத்தக்க ஒரு அதிசயத்தை செய்தீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருடைய வாழ்விலும் எழும்புகிற கேள்விகளுக்கு இப்பொழுதே அவர்களுக்கு பதில் கிடைச்ச ஒரு அற்புதங்கள், அதிசயங்களும் பிரமிக்கத்தக்கதான காரியங்கள் நடப்பதாக இந்த நாள் ஒரு அதிசயத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.